தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடி விபத்து, ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜெயராம் இணைப்பில் இணைகிறார். ஜெயராம், வணக்கம். இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். வணக்கம் மோகன். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான கல்குவாரி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த கல்குவாரியில் கல் கற்களை வெட்டி எடுப்பதற்காக வெடிமருந்து பயன்படுத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் இன்று காலை கல்குவாரியில் வெடிமருந்து வை வெடி வெடிமருந்து பயன்படுத்தப்படும் வெடிமருந்துகள் வைக்கப்பட்டிருந்த அறை வெடித்து இது சிதறி பலத்த தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் அந்த கல்குவாரியில் பணிபுரியும் சுமார் பத்துக்கும் மேற்பட்டோர் அந்த கல்குவாரியில் இருந்ததாகவும், தற்போது அந்த வெடி விபத்து காரணமாக உடல்கள் ஆங்காங்கே சிதறி இருப்பதாகவும், ஆறு பேர் அந்த இடத்தில் இருந்ததாகவும், ஆறு பேரும் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற காரியாபட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த தீயணைப்புத்துறையினர் வெடிவிபத்தில் இருந்து சிக்கியவர்களை மீட்டு வருகின்றனர். உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் உயிரிழந்தவர்கள் யார், எத்தனை பேர் என்ற முழு விவரம் தெரியவில்லை. தற்போது வரை ஆறு பேர் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் குறித்து ஆவியூர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஜெயராம். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரி வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தி, விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்குவாரியை மூட வலியுறுத்தி இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இணைக்கிறார். ஜெயிலானி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், காரியாபட்டி அருகே தனியார் கல்குவாரியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஆறு பேர் வரை உடல் சிதறி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் கீழ உப்பிலிக்குண்டு சாலையில் ஒரு தனியார் கிரஷர் கல்குவாரி உள்ளது. இந்த கிரஷரில் ஜல்லி, எம்சாண்ட் போன்ற பொருட்கள் பாறையில் இருந்து உடைக்கப்படுகிறது. இந்த கிரஷரில் பாறைகளை உடைப்பதற்கு வெடிமருந்து பயன்படுத்தப்படுவதாகவும், பாறைகளை வெடிக்கக்கூடிய வெடிமருந்துகள் அந்த கிரஷரின் அருகே உள்ள ஒரு அறையில் இன்று காலை இறக்கிய போது வெடிமருந்துகள் வெடித்ததில் ஆறு பேர் வரை உடல் சிதறி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மனித உடல்கள் காட்டுப்பகுதியில் ஆங்காங்கே சிதறி கிடப்பதாகவும் ஒரு பரபரப்பு தகவல் நமக்கு கிடைக்கின்றன. மேலும் அந்த வெடிமருந்து இருந்த கட்டிடம் அருகே இருந்த இரண்டு வாகனங்கள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. மேலும் அந்த பகுதியில் வெடிமருந்துகள் இருப்பதாகவும் இதனால் அந்த பகுதிக்கு தீயணைப்புத்துறையினர் போலீசார் அருகே செல்ல முடியாத நிலையில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வெடி விபத்தின் போது இப்பகுதியை சுற்றியுள்ள சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை அதிர்வுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தற்போது கல்குவாரி வெடி விபத்து ஏற்பட்டு ஆறு பேர் வரை உயிரிழந்த நிலையில் மேலும் உயிரிழப்பு ஏற்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இந்த வெடிவிபத்தை சம்பந்தமாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரி வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இதுபோன்ற விபத்துகளை தடுப்பதற்காக விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயராம் இணைப்பில் இணைகிறார். ஜெயராம், வணக்கம். வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். இது பற்றி சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் அருகே கீழ உப்புளிகுண்டு கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியில் கற்களை வெட்டி எடுப்பதற்காக வெடி வைப்பது வழக்கம். இந்நிலையில் இன்று அந்த கல்குவாரியில் வந்து ஒரு அறையில் வந்து அதற்கான வெடிமருந்துகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதும் வழக்கம். இன்று காலை அந்த கல்குவாரியில் பணிபுரியும் சுமார் பத்திற்கும் மேற்பட்டோர் குவாரியில் இருந்து வெடிமருந்துகளை எடுப்பதற்காக சென்றதாக முதற்கட்ட தகவல் கூறப்படுகிறது. அப்படி எடுக்கச் சென்ற பொழுது எதிர்பாராத விதமாக அந்த அறை வெடி வெடித்து தரைமட்டமாகும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வெடி விபத்தில் கல்குவாரியில் பணிபுரிந்த சுமார் பத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியிருக்கலாம் என்ற தகவல் கூறப்படும் நிலையில் உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றனர். முதற்கட்ட தகவலின்படி சுமார் ஆறு பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் சம்பவ இடத்திற்கு வந்த ஆவியூர் காவல்துறையினர் மற்றும் காரியாபட்டி போன்ற தீயணைப்புத்துறையினர் அங்கு வந்து சம்பவ இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் மோகன். மேலும் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கும் பணியிலும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியை சுற்றியுள்ள கிராமங்களில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கல்குவாரியை உடனடியாக மூட வேண்டும் என கூறி அருகே உள்ள கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் சாலைகளில் ஆங்காங்கே சாலை மறியலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஜெயராம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இணைகிறார். ஜெயிலானி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ மோகன், இன்று அதிகாலையே விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பகுதியில் ஒரு துயர சம்பவம் என்பது நடந்துள்ளது. அதாவது காரியாபட்டி அருகே ஆவியூர் கீழ உப்புளி குண்டு சாலையில் ஒரு தனியார் கல்குவாரி என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த கிரஷரில் சல்லி, எம்சன் போன்ற பொருட்கள் பாறையில் இருந்து உடைக்கப்படுகிறது. இந்த கிரஷரில் பாறைகளை உடைப்பதற்கு வெடிமருந்து பயன்படுத்தப்படுவதாகவும், பாறைகளை வெடிக்கக்கூடிய வெடிமருந்துகள் அந்த கிரஷரின் அருகே உள்ள ஒரு அறையிலிருந்து இன்று காலை இறக்கிய போது வெடிமருந்துகள் வெடித்து சிதறி நான்கு பேர் வரை முதலில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது ஆறு பேர் வரை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மனித உடல்கள் காற்று பகுதி என்பதால் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் அந்த பகுதியில் உள்ள உடல்களை தேடும் பணி என்பதும் நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த வெடிமருந்து இருந்த கட்டிடம் அருகே இருந்த இரண்டு வாகனங்கள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. மேலும் அந்த பகுதியில் வெடிமருந்துகள் இருப்பதாகவும் இதனால் அந்த பகுதிக்கு தீயணைப்புத்துறையினர் போலீசார் அருகே செல்ல முடியாத ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெடி விபத்தின் போது இப்பகுதியை சுற்றியுள்ள சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை அதிர்வுகள் ஏற்பட்டு வீடுகள் என்பது சேதமாகியுள்ளது. தற்போது ஆங்காங்கே காட்டு பகுதியில் இந்த கல் செயல்பட்டு வருவதால் உடல்கள் சிதறி கிடப்பதாகவும் கூறப்படுவதால் தீயணைப்புத்துறையினர், போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் தற்போது உடல்களை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதலாக மேலும் உயிரிழப்புகள் ஏற்படலாம் எனவும் கூறப்படுகிறது.
பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன?
தற்போது இந்த பகுதியில் செயல்படக்கூடிய இந்த கல்குவாரி என்பது அனுமதி பெற்று இயங்குகிறதா அல்லது அனுமதி பெறவில்லையா என்பது குறித்தும் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்த போதிலும் இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதால் இந்த விபத்து ஏற்பட்டதாகவே பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் தற்போது ஆறு பேர் வரை உயிரிழந்த நிலையிலும் வீடுகள் அனைத்தும் சேதமடைந்து கூறப்படும் நிலையில் அந்த பகுதியில் பொதுமக்கள் என்பது சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் மேலும் சில அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலும் போலீசார் அப்பகுதிக்கு விரைந்துள்ளனர். மோகன்,
பொதுமக்கள் கல்குவாரியை மூடக்கோரி மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றி அதிகாரிகள் ஏதேனும் தெரிவித்திருக்கிறார்கள்?
இந்த துயர சம்பவம் என்பது இன்று காலையில் திடீரென ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழப்பு என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இன்னும் கூடுதலாக உயிரிழப்புகள் ஏற்படலாம் எனவும் நமக்கு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிகாரிகள் வந்து தற்போது அப்பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்கள் தொடர்ந்து சாலை மறியலிலேயே ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை என்பது நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த பகுதிக்கு தீயணைப்புத்துறையினர் கூடுதலாக செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் வெடி விபத்து என்பது உயிரிழப்புகள் என்பது அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மோகன்,
மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது ஜெயிலானி?
இப்பொழுது அந்த வெடி விபத்து நடந்த பகுதி வந்து மதுரை மதுரையினுடைய எல்லை பகுதி என்பதால் விருதுநகர், மதுரை, சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்புத்துறையினரும் அப்பகுதிக்கு விரைந்துள்ளனர். அது மட்டுமல்லாது விருதுநகர் மாவட்டத்திலிருந்தும் வருவாய்த்துறையினர் மற்றும் அதிகாரிகள், காவல்துறையினர் அப்பகுதியில் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அந்த பகுதியில் வந்து இப்போது தற்போதைக்கு கூடுதலாக உயிரிழ உயிரிழப்பு ஏதும் ஏற்பட்டிருக்கிறதா என்பது குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கல்குவாரியில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து நடைபெற்ற கல்குவாரியை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இடிபாடுகளில் பலர் சிக்கியுள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. மீட்பு பணிகளில் தீயணைப்பு துறையினர் தீவிரம் காட்டியுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கல்குவாரியில் பயங்கர வெடிவிபத்து, அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்காக இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.